ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 58. நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாள்தோறும் கேட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். குருவோட மகிமையினால் என்னென்னலாம் நல்லது நடக்குங்கிறத தெரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குரு பக்தி எவ்வளோ முக்கியம்னு குரு சரித்திரம் கேட்பதன் மூலமாக நம்ம ஒவ்வொருத்தரும் உணர்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அற்புதமான பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். பாகம் 58. தொடர்ந்து சித்தமுனிவர் நாமத்தாரகன்ட்ட இன்னும் என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்ன லீலைகள்லாம் நடந்தது, குரு சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள சுவாமிகள் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் நிகழ்த்திய அதிசயங்களையும் அற்புதங்களையும் தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு நரஹரிங்கிற ஒரு தொழுநோய் கொண்ட ஒரு பிராமணர் வருகிறார் சுவாமியை பார்ப்பதற்காக. சுவாமிக்கு வணக்கம் செலுத்தி, அதாவது நம்மளோட குருவிற்கு நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களுக்கு வணக்கம் செலுத்தி நரஹரி என்ற தொழுநோய் கொண்ட பிராமணர் சொல்கிறாரு, ஐயா, நான் முற்பிறவியில் எவ்வளவோ பாவங்கள் செய்ததினால் இப்பிறவியில் எனக்கு இந்த தொழுநோய் வந்தது. நான் வேதம் படித்தும் என்னை யாரும் சாப்பாட்டுக்கு கூப்பிடுவது இல்லை, என் முகம் பார்க்க கூட விரும்புவது இல்லை. இந்த வியாதி போக நான் எத்தனையோ கோயில்களுக்கு சென்றேன், நதிகளில் நீராடினேன், புனித ஸ்தலங்களை தரிசித்தேன். ஆனாலும் இந்த தொழுநோய் என்னை விடவில்லை. உங்களின் புகழை அறிந்து இந்த நோயை போக்கிக் கொள்ள இங்கு வந்தேன். உங்கள் அருளினால் எனக்கு இந்த நோய் போகவில்லை என்றால் இங்கே நான் உயிரை விட தீர்மானித்தேன். அந்த நரஹரிங்கிற அந்த தொழுநோய் கொண்ட அந்த பிராமணர் சொல்கிறாரு, சுவாமி, நான் எங்கெங்கெல்லாமோ போயிட்டேன், என்னென்னமோ விரதம்லாம் இருந்துட்டேன், புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டேன், புனித நதிகளில் வந்து நீராடிட்டேன், என்னை இந்த தொழுநோய் வந்து விடலை. நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியல. கடைசியில் உங்களோட புகழை அறிந்து உங்களை பார்த்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு இந்த தொழுநோயிலிருந்து விடுபடுவதற்காக உங்களை பார்க்க வந்திருக்கேன். உங்கள் மூலமாக கூட எனக்கு இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கலன்னா நான் இங்கே உயிரை விடுறதை தவிர எனக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை கேட்ட பக்தவக்ஷலான நம்மளோட குரு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சொல்கிறாரு, கருணை மிகுந்த ஒரு பார்வையால் பார்த்து கொண்டு சொல்கிறாரு, நீ முற்பிறவியில் செய்த பாவங்களினாலே தான் உனக்கு இந்த நோய் வந்தது.
அது போகணும் அப்படின்னா நான் உனக்கு வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறேன், ஒரு வேலையை சொல்கிறேன். அதை செய்த அப்படின்னா இந்த நோய் நிச்சயமாக போய் நீ அழகான உடலை பெறுவாய். இந்த தொழுநோயெல்லாம் போயிட்டு நீ அழகான ஒரு மொழி மிகுந்த ஒரு அழகான தேகத்தை பெறுவாய், ஒரு உடலை பெறுவாய் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு அதை வந்து வெளியே வருவதற்கான ஒரு தீர்வை சொல்கிறாரு. நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தன் அந்த வழியாக அந்த விறகுகளை தூக்கிட்டு போயிட்டுருக்கான். அவனை அழைத்து அவனிடமிருந்து ஒரு காய்ந்த அத்தி மரத்தோட குச்சியை அவன் வாங்கி கொடுக்குறாரு. ஒரு கொம்பு, ஒரு காய்ந்து போன, ரொம்ப காய்ந்து போன ஒரு குச்சி, அத்தி மரத்தோட குச்சியை அவன்கிட்டருந்து வாங்கி கொடுத்து விறகுகளை தூக்கிட்டு போயிட்டுருக்கவன்கிட்டருந்து அந்த அத்தி மரத்தோட காய்ந்து போன குச்சியை எடுத்து கொடுத்து அந்த நரகரிங்கிற அந்த தொழுநோய்க்காரர்கிட்ட வந்து கொடுக்குறார் சுவாமி. இந்த காய்ந்து போன கொம்பை நீ என்ன பண்ணு, நதி சங்கமத்தில் இருக்கும் சங்கமேஸ்வரரின், அதாவது அந்த நதி சங்கமத்தில் இருக்கிற ஈஸ்வரின் சிவன் லிங்கம் இருக்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நீ என்ன பண்ணு, எதிரில் நட்டு வைத்து தினமும் 3 காலங்களில் நீரை கொண்டு தினமும் 3 வேளை இதற்கு வந்து அபிஷேகம் செய்ய வேணும். அதாவது இந்த மரத்தை, அதாவது இந்த கொம்பு காய்ந்து போன குச்சை நீ நட்டு வைத்து 3 முறை தண்ணீர் விட்டும் அபிஷேகம் செய்தும் பூஜை செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இந்த காய்ந்து போன கொம்பு என்றைக்கு துளிர்விட்டு முளைத்து வருகிறதோ அன்று உன் நோய் உன் உடலிலிருந்து போய்விடும். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஒரு மரத்தோட குச்சியோ இல்லை ஒரு கிளையோ வந்து துளிர்விட்டு வரணும்னா அதில் கொஞ்சமாவது பச்சையம் இருக்கணும். அதாவது அந்த பச்சை தன்மை, அந்த ஈரப்பதம் வந்து இருக்கணும். ஆனால் சுவாமிகள் முற்றிலுமாக காய்ந்து விறகா போன ஒரு குச்சியை எடுத்து கொடுத்து, நீ இதை நட்டு வைத்து 3 காலமும் தண்ணீர் விட்டு அபிஷேகம் செய்து இதை வந்து நீ வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நதி சங்கமத்தில் இருக்கும் ஈஸ்வரன் சன்னதிக்கு எதிர்ப்புறமாக ஸ்ரீ குருவின் வாக்கின் மேல் பரிபூரண நம்பிக்கை வைத்து அந்த தொழுநோய் கொண்ட நரகரிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, சங்கமேஸ்வரின், அதாவது அந்த சிவன் கோவிலுக்கு எதிரில் அதை நட்டு வைத்து விரதம் இருந்து 3 வேளைகளிலும் அதை அபிஷேகம் செய்து வருகிறார். அதை பார்த்த சிலர் பேர் என்ன சொல்கிறாங்க, ஏன்பா இது வந்து ஒரு காய்ந்த மரம், இது எப்படி துளிர்க்கும், உன் வியாதி போகவே போகாது, அதை உன்னிடம் சொல்ல முடியாமல் தான் குரு வந்து உன்னை வந்து இப்படி செய்ய சொல்லியிருக்காரு.
ஏன்னா அந்த காய்ந்து போன பட்டு போன குச்சி வந்து முளைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி தான் உன்னோட நோயும். இந்த நோயிலேருந்து உன்னால் மீண்டு வர முடியாது. நீ வந்து முத்தி போன ஸ்டேஜில், அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்து இருக்க, இறுதி கட்டத்தில். அதனால் இதுலேருந்து உன்னால் மீண்டு வர முடியாது. அதை உனக்கு மறைமுகமாக சொல்வதற்கு தான் சுவாமி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உன்னோட வேலையை வந்து உனக்கு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குரு எப்படிப்பட்டவர்னா இறந்து போனவங்களே வந்து பிழைக்க வைத்திருக்காரு. நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் இறந்து மரணம் அடைந்தவங்களே வந்து உயிர் பிழைக்க வைத்திருக்க அவருக்கு உன்னோட தொழுநோயை போக்குவது என்ன அவ்வளோ கஷ்டமாக என்ன, ஒரு நிமிஷத்தில் செஞ்சிருப்பார். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு வேலையை வந்து கொடுக்கணும்? நடக்கவே நடக்காதுங்கிற ஒரு விஷயத்தை ஏன் அவர் உன்ட்ட வந்து சொல்லணும்? அதுலேருந்து நீ தெரிஞ்சிக்க மாட்டியா? இது வந்து சரியாகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அவர் சொல்கிறாரு, அந்த தொழுநோய்க்காரர், எனக்கு குருவின் சொல்லே முக்கியமானது. அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது அவரின் வேலை. அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது அவரோட வேலை. ஆனால் எனக்கு குருவோட வேதம், அந்த மந்திரம் எல்லாமே அவரோட வாக்கு தான். அவர் சொன்னதை நான் வந்து சரியாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, யார் என்ன சொன்னாலும் எதையும் காதில் வாங்கிக்காமல் குருவோட வார்த்தைகளே வேத மந்திரம்னு நம்பி நம்பிக்கையோடு என்ன பண்ணுறாரு, தினமும் அத்தி மரத்திற்கு அந்த காய்ந்து போன கொம்பிற்கு அபிஷேகம் செய்து வருகிறார். இப்படி ஒரு வாரம் கடந்தது. ஒரு வாரம் தொடர்ந்து செய்கிறாரு. ஒரு நாள் ஸ்ரீ குருவிடம் சிலர், சுவாமி, சில பேர் போயிட்டு சொல்கிறாங்க குருக்கிட்ட, சுவாமி நீங்கள் அந்த தொழுநோய்க்கார்ட்ட வந்து சொன்னீங்க, உங்களோட பேச்சை நம்பி அவர் பாட்டு தண்ணீர் கூட குடிக்காமல் அந்த மரத்திற்கு அந்த காய்ந்து போன குச்சிக்கு வந்து அபிஷேகம் செய்துக்கிட்டு இருக்காரு, தண்ணீர் கூட குடிக்காமல் கடுமையான விரதம் வந்து செஞ்சிட்ருக்காரு, யார் சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் கேட்காமல் ஸ்ரீ குரு சொன்னதை போல் செய்வது தான் என் வேலை, வாக்கை நிறைவேற்றுவது அவர் வேலை என்று கூறி வருகிறான். அவனுக்கு நீங்களாவது சொல்லுங்கள், இல்லையெனில் அவன் அப்படியே செய்து கொண்டிருப்பான் என்றார்கள். இதை கேட்ட ஸ்ரீ குரு, இந்த உலகில் குருவின் வாக்கு ஒன்றுதான் மனிதனை காப்பாற்ற முடியும். அதை நம்பியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். யார் என்ன நினைவுகள் எப்படி இருக்குமோ, யார் யார் நினைவுகள் எப்படி இருக்குமோ பயனும் அப்படிதான் இருக்கும். அதாவது யார் யாரோட எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பயனும் வந்து அமையும். அதற்கு உதாரணமாக கந்த புராணத்தில் இருக்கும் கதையை கூறுகிறேன் கேள்னு அங்கே வந்து சுவாமிகள்கிட்ட சொன்னவங்கள்ட்ட கந்த புராணத்திலிருந்து ஒரு கதையை வந்து நம்மளோட சுவாமிகள் சொல்லி புரிய வைக்கிறார். அதாவது குருவோட வாக்கு எவ்வளவு இன்றியமையாதது அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை.
அந்த கதை என்னங்கிறத நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கூடிய சீக்கிரமே நம்ம குரு சரித்திர புத்தகம் நம்ம வந்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து கொடுக்க போகிறோம். இன்னும் சரியாக ஒரு மாதத்தில் அந்த வேலையை நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த கதையை நம்பிக்கையோடு கேட்டுட்டு இருக்க உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். குரு பக்தி எந்த அளவுக்கு நல்லது கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நாள்தோறும் தெரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிவனோட மகிமைகள், தீர்த்த யாத்திரைகள், திவ்ய ஸ்தலங்கள் செல்வதோடு மட்டும் இல்லாமல் குருவோட வாக்கு, அவரோட அந்த கட்டளை, குருவோட சேவை, இது எல்லாம் எவ்வளவு முக்கியம்னு ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து குரு சரித்திரம் கேட்பதன் மூலமாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம் வரப்போகிற பதிவுகளை. முக்கியமாக நாளைக்கு குரு சொல்கின்ற அந்த முக்கியமான ஒரு கதை, குருவோட வாக்கு எவ்வளோ முக்கியம், அதை பின்பற்றினால் எப்பேற்பட்ட வியாதியும் சரியாகும், எப்பேற்பட்ட துன்பத்திலிருந்து மீண்டு வரலாம், எந்த ஜென்மத்தில் நம்ம எப்படிப்பட்ட பாவத்தை செய்தாலும் தற்பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரே வழி வாய்ப்பு குருவோட அனுகிரகம் வேணும். சரி, நாளைக்கு நம்ம குருவோட வாக்கிற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத நாளைய கதையின் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.